உள்ளாட்சித் தேர்தல் நடத்த தமிழக அரசு தயாராக உள்ளதாக அமைச்சர் SP Velumani தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் SP Velumani இதனை தெரிவித்தார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டதின் பேரிலேயே பாஜக குடியரசுத் தலைவர் வேட்பாளருக்கு அதிமுக ஆதரவளித்ததாக அவர் கூறினார். திமுக நீதிமன்றத்தை நாடியதன் காரணமாகவே உள்ளாட்சித் தேர்தல் நிறுத்தப்பட்டதாகவும் தமிழக அரசு உள்ளாட்சித் தேர்தலை நடத்த தயாராக உள்ளதாகவும் கூறினார். அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றிணைந்து விரைவில் இரட்டை இலையை மீட்க உள்ளதாகவும் வேலுமணி தெரிவித்துள்ளார்.
அம்மாவுடைய அரசை பொறுத்தளவுக்கு, மாண்பு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு, எங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்துறதுக்கு தயாராக இருக்கும். அதாவது உள்ளாட்சி அமைப்புடைய தேர்தல் ஆணையம், தமிழக தேர்தல் ஆணையம் அது இண்டிபெண்டன்ட் பாடி, அவங்களுக்கும் கோர்ட்டுக்கும் கேஸ் நடந்துருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து அரசாங்கத்தை என்னென்ன நமக்கு என்னென்ன அவங்களுடைய உதவிகள் செய்ய சொல்லி அதுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு தமிழ்நாடு அரசு தேர்தல் நடத்த தயாராக இருக்குது. கோர்ட்டு, உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லுதோ கண்டிப்பாக அதை நடத்துவோம், எந்த மாற்று கருத்து இல்லை.